கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை ப்ளூம் டு லைஃப் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையுடன் இணைந்து பிப்ரவரி நான்காம் தேதி திருச்சி அமிர்தா வித்யாலயத்தில் குழந்தைகளுக்கு இதய நோய்களுக்கான பரிசோதனை முகாமை ஏற்பாடு செய்தது. இந்த முயற்சி குழந்தைகள் இருதயவியல் துறையின் சிறப்பு மருத்துவர்கள் குழுவின் தலைமையில் சுமார் நூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு முக்கியமான நோயறிதல் மதிப்பீடுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதன்மையாக பிறவி இதய குறைபாடுகளை கண்டறிந்து நிவர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தப்பட்டது. பரிசோதிக்கப்பட்ட குழந்தைகளில் சுமார் ஐம்பது பேர் கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையில் இலவச சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை பெற தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த முகாமை தமிழ்நாடு மாதா அமிர்தானந்தமயி மடத்தைச் சேர்ந்த சுவாமினி பக்தி பிரியாமிருத பிராணா தொடங்கி வைத்தார். திருச்சியில் நடந்த இந்த முகாம் அமிர்தா மருத்துவமனையின் ஒரு பெரிய முயற்சியின் ஒரு பகுதியாகும். இதற்கு முன்பு தமிழ்நாட்டின் விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் இதே போன்ற முகாம்களை நடத்தியது. கொச்சி மருத்துவமனையில் சுமார் நூறு குழந்தைகளுக்கு இலவச அறுவை சிகிச்சைகளை வழங்கியது.